அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 10.05.2024 வெள்ளிக்கிழமை காலை 10:48 வரை ரோஹிணி, பின் மிருக சீரிசம் நட்சத்திரம். அன்பர்களே, முக்குணங்கள் அதனுடைய உட்பிரிவுகளோடு சேர்த்து 9 வகைகள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகின்றோம். நேற்றைய தினம் ராஜசத்தில் ராஜசம் பார்த்தோம். இன்று நாம் பார்க்க இருப்பது ராஜசத்தில் தாமசம். ராஜசம் அவசரம், ஆத்திரம், செயல். தாமசம் அவநம்பிக்கை, செயல்படாமை, துணிச்சலின்மை, பாவங்களெல்லாம் செய்யாத ஒரு அறியாமை. இவைகளெல்லாம் தாமசத்திற்கு உண்டு. சொல்வார்கள் அல்லவா, நிறை குடம் ததும்பாது, நிறைகுடம் ததும்பாது என்று. இது சாத்விகத்தில் சாத்விகமாக உள்ள ஞானிக்கு பொருந்தும். தாமசம் இதுவும் ததும்பாது. அது நிறைகுடம் ததும்பவில்லை, இங்கு குடத்தில் ஒன்றுமே இல்லை, எனவே தழும்பவில்லை. இந்த ஒரு வித்தியாசத்தை நீங்கள் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். ராஜசத்தில் தாமசம் என்று வந்தால் அறியாமையும் உண்டு, ஆத்திரமும் உண்டு. இரண்டும் நேர் எதிர்குணங்கள். இது ரெண்டுமே இவர்களுக்கு உண்டு. இவர்கள் மனதில் ஏற்றப்பட்ட ஒரு விஷயத்தை மறக்கவே மாட்டார்கள். தனக்கு மேல் உள்ளவர் தான் மேலானவர் என்று யாரை நினைக்கின்றாலோ அவர்கள் பேச்சே இவர்களுக்கு வேத வாக்கு. வேறு யார் என்ன பேசினாலும் அதில் நியாயம் உள்ளதா இல்லையா என்பதை யோசிக்கவே மாட்டார்கள், சீர்தூக்கி பார்க்க மாட்டார்கள். கண்மூடித்தனமான ஒரு ஆதரவு இவர்கள் கொடுப்பார்கள். இதுதான் ராஜசத்தில் தாமசம். சில இடங்களில் என்னதான் முயன்று பார்த்தாலும் நல்லவர்கள் நல்லது நடக்காமல் போவதற்கு இவர்கள் ஒரு காரணம். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு பழமைவாதிகள் போல நல்லதோ கெட்டதோ அதை பற்றியெல்லாம் கவலை இல்லாமல் வழி வழியாக இதுதான் நான் செய்கிறேன், இதைத்தான் எங்கள் அப்பா சொன்னார், எங்கள் தாத்தா சொன்னார், எனவே இப்படி தான் செய்கிறேன், இப்படி தான் செய்வேன் என்று அடம் பிடிப்பவர்கள் இவர்களாக இருப்பார்கள்.
இவர்களிடம் அறியாமை இருக்கின்ற காரணத்தால் ஆபத்து இல்லை என்று சொன்னாலும் ஆத்திரம் உண்டல்லவா, ராஜசம் வருகிறதே, ஆத்திரம் உண்டல்லவா. எனவே சில நேரங்களில் இரக்கமற்று ஒரு சில செயல்களையும் செய்து விடுவார்கள். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு சரியாக யோசியாமல் சில வேலைகளை செய்கின்றார்களே, அப்படி செய்து விடுவார்கள். எனவே இவர்கள் விஷயத்தில் நாம் பழகும்போது எச்சரிக்கையாக பழக வேண்டும். கடிந்து பேசக்கூடாது. அவர்களை நாசுக்காக இடித்துரைக்க வேண்டுமே தவிர நீ செய்தது தவறு என்று நேரடியாக சொல்லிவிடக்கூடாது. சொன்னால் கோபித்துக் கொள்வார்கள். ஆகவே பக்குவமாக இவர்களிடம் நாம் பழக வேண்டும். அன்பர்களே, ராஜசத்தில் தாமசம் பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, தனி ஒரு மனிதனாக நின்று தன் புத்தியை மட்டுமே நம்பி ஒரு செயலை வெற்றிகரமாக செய்து முடித்து எது தேவையோ அதை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, பிடிக்கிறதோ இல்லையோ நன்றாக யோசித்து பார்த்து இதுதான் சரியான வழி என்று தீர்மானித்து அதன்படி நடந்து ஒரு நன்மையை அடையும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படி இருக்கும், நாம் இப்படி நடந்தால்தான் நல்லது என்று சரியாக திட்டமிட்டு அதன்படி நடந்து நன்மை பெற ஆரம்பிக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, லாபம் உண்டு. செய்வன திருந்தச் செய்து யாரும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு செய்து இந்த நன்மையை இன்று நீங்கள் பெறுவீர்கள்.
சிம்ம ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானத்தில் எதிர்பாரா சறுக்கல் உண்டு. இன்றைய தினம் விரயம் என்று காட்டுவதால் எதையும் எதையும் கவனமாக செய்யுங்கள். கன்னிராசி அன்பர்களே, தர்மப்படி நடந்து அதில் வருகின்ற சில கஷ்டங்களையும் தாங்கி மீண்டும் தர்மப்படியே நடந்து மாபெரும் நன்மையை அடைவீர்கள். இந்த நாள் மிக மிக நல்ல நாள் உங்களுக்கு, உங்கள் ஆத்மாவுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு நூதன முறையில் செயல்பட்டு நல்ல லாபத்தை பெறுகின்ற நாளும், ஒரு நல்ல வழியை அடுத்தவர்களுக்கு காட்டுகின்ற நாளாகவும் இருக்கிறது. நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல இடம் இன்று உங்களுக்கு தரப்படும். பட்டம் தேடி பலர் அலைவார்கள். சிலருக்கு பட்டம் வீடு தேடி வரும். அந்த சிலரில் நீங்களும் ஒருவர் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, உங்களது விசேஷமான ஒரு புத்தி, அடிக்கடி காட்டாத எப்போதாவது காட்டப்படுகின்ற ஒரு புத்தி, அது என்னவென்று சொன்னால் தோல்வியை வெற்றியாக்கும் ஒரு விந்தை. இன்றைய தினம் ஒரு தோல்வியை புத்திசாலித்தனமாக நடந்து வெற்றியை படிக்கல்லாக மாற்றுவீர்கள். எல்லோரும் ஆச்சரியப்படுவார்கள், பாராட்டுவார்கள். அது இன்று உங்களுக்கு நடக்கும். மகர ராசி அன்பர்களே, புகழ் உண்டு. ஒரு மங்கள காரியத்தை நல்லபடியாக செய்து முடித்தமைக்காக சில நேரங்களில் நாம் வெற்றி அடைவோம். ஆனால் அதற்கு பிறகு அதனால் சில சிக்கல்கள் தொடர்ந்து வரலாம். அதெல்லாம் இல்லாமல் முழுமையாக செய்து முடித்த ஒரு நற்பெயர் இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
கும்பராசி அன்பர்களே, நல்ல திறமையை காட்டினீர்கள். ஆனால் யாரும் கண்டுகொள்ளவில்லை. விளக்கி பார்த்தீர்கள், இதனுடைய பெருமை இப்படி என்று யாரும் காது கொடுத்து கேட்கவில்லை. இன்றைய தினம் உங்களுக்கு அங்கீகார குறைவு என்று காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, இன்று பணத்துக்காகவும் ஒரு நல்ல பெயருக்காகவும் உங்கள் முயற்சி இருக்கிறது. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.